இன்னைக்கு இருந்து நம்ம இந்தியா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கான பயணத்தை வந்து தொடங்க போறாங்கப்பா. இன்னைக்கு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி நம்ம பங்களாதேஷ் கூட வார்ம் அப் மேட்ச் வந்து விளையாட போறோம். இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் யோசிக்கலாம், எப்பா வார்ம் அப் மேட்ச்லாம் என்னப்பா முக்கியம், இதுல இந்தியா ஜெயிச்சா என்ன தோத்தா என்ன, இதெல்லாம் யார் பார்க்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்ம் அப் மேட்சை நம்ம அசால்ட்டா எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி இந்த ஒரே ஒரு வார்ம் அப் மேட்ச் தான் வந்து விளையாட போறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஐபிஎல் மட்டும் தான் வந்து விளையாண்டுருக்கோம். ஐபிஎல்ல எல்லா பிளேயர்ஸும் சேர்ந்து விளையாடல, ஒவ்வொரு டீம்ல ஒவ்வொரு பிளேயர் அப்படின்னு சொல்லிட்டு செதறி போய் தான் எல்லாருமே வந்து விளையாண்டுருக்காங்க. அதனால இந்த வார்ம் அப் மேட்ச்ல தான் நம்ம பங்களாதேஷ் கூட நம்மளோட டீம் பிளேயர்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்து விளையாட போறோம். அதனால இந்த மேட்ச்ல வந்து நம்ம இந்தியன் cricket டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றது வந்து தெரிஞ்சிடும். இது மட்டும் இல்லாம இது வார்ம் அப் மேட்சா வந்து இருக்கிறனால நம்ம ஸ்குவாட்ல இருக்கிற பதினஞ்சு பிளேயர்ஸுமே இந்த மேட்ச்ல வந்து விளையாடலாம். இதனால ஒவ்வொரு பிளேயரோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இதெல்லாம் விட நம்ம இந்தியாவுக்கு இருக்கிற ஒரு அட்வான்டேஜான விஷயம் என்னன்னா, இந்த India versus Bangladesh warm up match வந்து நியூயார்க் பிச்சில் வந்து நடக்க போகுதுங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம இந்தியா வந்து குரூப் ஸ்டேஜ் மேட்ச் எல்லாமே வந்து மேக்சிமம் மூணு மேட்ச் வரைக்கும் வந்து நியூயார்க்ல தான் வந்து விளையாட போறாங்க. நியூயார்க் வந்து புது கிரவுண்டா வந்து இருக்கிறனால இங்க எப்படி வந்து விளையாடணும், இங்க என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சுத்தமா தெரியாது. அதனால இதுக்கு முன்னாடி விளையாடாம டைரக்டா போய் விளையாடுறதுக்கு இந்த வார்ம் அப் மேட்ச்ல வந்து விளையாண்டு கிரவுண்ட் எப்படி இருக்கு, பிச் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு போய் விளையாண்டோம் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கலாம். அதனால தாங்க இந்த வார்ம் அப் மேட்ச் வந்து முக்கியமான மேட்சா வந்து இருக்கு. இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா தோக்குறாங்களோ ஜெயிக்கிறாங்களோ இதெல்லாம் வந்து ரெண்டாவது விஷயம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியன் cricket டீம் வந்து ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தியே ஆகணுங்க. ஏன்னா போன டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். என்னதான் செமிஃபைனல் வரைக்கும் வந்தாலும் ரொம்ப மோசமா இங்கிலாந்து கிட்ட வந்து தோத்துட்டோம். இதுக்கான காரணம் என்னன்னா நம்ம டி டுவெண்ட்டில வந்து அதிரடியா விளையாடவே இல்லை. போன தடவைலாம் பவர் பிளேல ரொம்ப கம்மியான ஸ்கோர் தான் வந்து அடிச்சுட்டு இருந்தோம். அது மாதிரி இல்லாம இந்த தடவை ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல வந்து அதிக ரன்களை எடுத்தா மட்டும்தான் நம்ம ஒவ்வொரு மேட்சை வின் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால நம்ம இந்தியன் cricket டீம் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாங்க அப்படின்றது ரொம்ப ஆர்வமாவே இருக்கு. இப்ப அடுத்து இங்கிட்டு பங்களாதேஷை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பங்களாதேஷோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. ஏன்னா பங்களாதேஷ் பிளேயர் சாண்டோலாம் யுஎஸ்ஏ கூட மேட்ச் விளையாடுறதுக்கு முன்னாடி என்ன வந்து சொல்லிட்டு போனாருன்னா, சார் எங்களுக்கு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி ஸ்ட்ராங்கான டீம் கூட வந்து வார்ம் அப் மேட்சஸ் வந்து இல்லப்பா, இதுதான் ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொன்னாரு. ஆனா யுஎஸ்ஏ கிட்ட போய் பங்களாதேஷ் வந்து சீரீஸ்ல மண்ணை கவிட்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால அந்த கடுப்பு எல்லாத்தையுமே நம்ம இந்தியா கிட்ட காமிக்கணும் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அதனால நம்ம எப்படியாவது வந்து பங்களாதேஷை வந்து வின் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா வார்ம் அப் மேட்ச்லாம் வந்து நடக்குது, இன்னைக்காவது வார்ம் அப் மேட்சை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்ரீலங்கா அயர்லாந்து மேட்ச் எதையுமே வந்து டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை, இந்த மேட்சையாவது பார்க்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து பார்க்க முடியுங்க. ஏன்னா இந்த மேட்சை வந்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் ஹாட் ஸ்டார்ல வந்து டெலிகாஸ்ட் வந்து பண்றாங்க.
அதனால இந்த மேட்சை வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டைரக்டா வந்து பார்த்துக்கலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.